أعوذ بالله من الشيطان الرجيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இமாம் ஜமாஅத்தோடு தொழுது கொண்டிருக்கும் பொழுது இமாம் வலத்தாலீன் என்பதாக சொல்வாரு, நாம ஆமீன் என்பதாக சொல்லுவோம். இப்ப நாம அந்த ஆமீன் சொல்லி முடிச்சுட்டு நாம பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பதாக சொல்லணுமா என்பதாக ஒரு சகோதரர் கேட்டிருந்தார். அன்பார்ந்தவர்களே, நிச்சயமாக ஓத தேவையில்லை. ஏன்னு சொன்னா இமாம் துணை சூரா ஓதுவாரு, அவரு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பதாக சொன்னா போதும், நாம சொல்ல தேவையில்லை. இதே நாம தனியா தொழுதா நிச்சயமாக வலத்தாலீன் அடுத்து ஆமீன் சொல்லிட்டு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் ஓதிட்டு தான் துணை சூரா ஓதணும். ஏன்னா துணை சூரா குர்ஆன் ஓதுவதா இருந்தாலே பிஸ்மில்லா கன்ஃபார்ம் ஓதிடணும். அடுத்ததாக இமாம் வந்து அத்தஹியாத்து உட்கார்ந்துருக்காங்க. அந்த இமாமுடைய ஜமாத் முடியும் பொழுது இமாம் ஒரு சலாம் சொல்வாரு. ஒரு கால் நாம வந்து லேட்டா இமாமை பின்பற்றுறோம், அதாவது ரெண்டாவது ரக்காத்துல மூணாவது ரக்காத்துல இமாம் பின்பற்றுறோம்னு சொன்னா, இப்ப இமாம் ஒரு சலாம் சொல்லி முடிச்ச பிறகுதான் நாம எந்திரிக்கணும். அதாவது செகண்ட் சலாம் சொல்லும் போது தான் நம்ம எந்திரிக்கணும். இமாம் ஒரு சலாம் சொல்லும் போது நம்ம எந்திரிச்சிடுவோம்னு சொன்னா, ஒரு கால் இமாமுக்கு சஜிதா சஹு வாஜிப் ஆயிருச்சு, சஜிதா சஹு செய்யணும்னு சொன்னா ஒரு சலாம் சொல்லிட்டு உடனே ரெண்டு சஜிதா செய்வாரு. அந்த ரெண்டு சஜிதா செய்யும் பொழுது நாம இமாமை பின்பற்றிருக்கணும். இமாம் சஜிதா செய்யும் பொழுது நாம விடுபட்ட தொழுகைக்காக எழுந்திருச்சு நின்றா அது இமாமை விட்டு பிரிஞ்ச மாதிரி ஆயிரும். எனவே தான் சொல்றோம், ஒரு சலாம் சொல்லி முடிச்ச உடனே எந்திரிக்க கூடாது. ரெண்டாவது சலாம் சொல்லும் பொழுது நீ எந்திரிச்சா போதும். அன்பார்ந்தவர்களே, இதே போன்று இஸ்லாமிய தொழுகை பற்றிய கேள்விகள் உங்களுக்கு ஏதாச்சும் இருந்தால் நிச்சயமாக கமெண்ட் செக்ஷன்ல கேட்கலாம். இந்த சட்டங்களிலே ஏதாவது சந்தேகமா இருந்தா புரியலன்னு சொன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல கேட்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு சகோதரர் கமெண்ட்ல கேட்டிருந்தார், அதாவது இமாமோடு நாம தக்பீர் தொழுகிறோம்ல, இந்த நேரத்துல இமாம் அல்லாஹு அக்பர்னு எப்பெல்லாம் சொல்லுவாரோ, அதாவது தக்பீர் கட்டும் பொழுது, ருக்குவுக்கு போகும் பொழுது, சஜிதாவுக்கு போகும் பொழுது, இந்த மாதிரி நேரத்துல அவரை பின்பற்றி சொல்லக்கூடிய நாம அந்த அல்லாஹு அக்பர் அவரோடு சேர்ந்து சொல்லணுமா வேணாமா என்பதாக கேட்டிருந்தார். அன்பார்ந்தவர்களே, நிச்சயமாக நாம இமாம் அல்லாஹு அக்பர் சொல்லி முடித்த பிறகு நாமும் நம்முடைய மனசுக்குள்ளாக நம்முடைய காதுக்கு மட்டும் கேட்கும் அளவுக்கு சொல்வது சுன்னத்தாகும். எல்லா அல்லாஹு அக்பரும் அதே போன்றுதான். அதாவது தக்பீர் கட்டும் பொழுதும் அல்லாஹு அக்பர் என்று நாம் நமக்கும் மனசுக்குள்ளாக சொல்லிக்க வேண்டும், சத்தமாக சொல்லக்கூடாது. அதே போன்று இரண்டாவது கேள்வி கேட்டார், இமாம் தொழுகை முடிக்கும் பொழுது சலாம் சொல்வார்ல, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி என்பதாக, இந்த மாதிரி நேரத்துல அவரை பின்பற்றி சொல்லக்கூடிய நாம சலாம் சொல்லணுமா என்பதாக கேட்டார். அன்பார்ந்தவர்களே, நிச்சயமாக நாம சலாம் அவரோட சேர்ந்து அவர் சொல்லி முடித்த பிறகு நாமும் அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதாக நம்முடைய காதுக்கு மட்டும் கேட்கும் அளவுக்கு சலாம் சொல்ல வேண்டும். இரண்டு புறமும் அவ்வாறே சொல்ல வேண்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, என்னிடத்துல ஒருத்தர் ரெண்டு சந்தேகம் கேட்டாரு. ரெண்டுமே ரொம்ப முக்கியமானது, அனைவருக்கும் தேவையானது. முதலாவது, நம்ம இமாம் ஜமாத்தோட தொழுதுட்டு இருக்கோம். இப்ப இந்த தொழுகையில இமாம் வந்து 4 ரக்கா தொழுகையில 2 ரக்கா தொழுது முடிச்சிட்டாரு, மிச்சம் 2 ரக்காத் இருக்குது. இந்த 2 ரக்காத்துல நாம போய் சேர்றோம். இப்ப இமாமுக்கு மூணாவது ரக்காத் இருக்கும் பொழுது எனக்கு அது முதல் ரக்காத்.
இப்ப இமாம் நான்காவது ரக்காத்து அத்தஹியாத்துல உட்கார்ந்துருக்காரு. எனக்கு அது செகண்ட் ரக்காத்து, நான் அத்தஹியாத்துல உட்கார்றேன், இமாமோடு சேர்ந்து உட்கார்ந்துருக்கேன். இப்ப நான் வந்து அத்தஹியாத்து சலவாத்து துவா மூணு ஓதணுமா என்றா கேட்டாரு. அன்பார்ந்தவர்களே, நிச்சயமாக நாம அத்தஹியாத்து சலவாத்து துவா கன்ஃபார்ம் ஓதணும். ஏன்னா இமாமுக்கு அது நான்காவது ரக்காத், இந்த இமாமை பின்பற்றுறோம். அப்ப நம்ம தொழுகையில் நான்காவது ரக்காத்து என்ன செய்யணுமோ அதை அப்படியே நம்ம செய்யணும். எனவே நிச்சயமாக நாம அத்தஹியாத்து சலவாத்து துவா நமக்கு இரண்டாவது ரக்காத்தா இருக்கும் பொழுது நம்ம ஃபுல்லா ஓதணும். சரி, ஓதி முடிச்சுட்டு மூணாவது ரக்காத்துக்காக எழுந்திரிச்சு நிற்போம்ல, இப்ப நாம என்ன ஓதணும்? அதாவது எனக்கு மூணாவது ரக்காத் தான் இது. இப்ப நான் வந்து மூணாவது ரக்காத்துல ஃபாத்திஹா மட்டும் தான் ஓதுவேன், துணை சூரா ஓத மாட்டேனே என்பதாக ஒரு சந்தேகம் வரும். இமாம் வந்து மூணாவது ரக்காத் நாலாவது ரக்காத் தொழு வச்சாரு, அதுலதான் நான் போய் சேர்ந்தேன். இமாம் ஃபர்ஸ்ட் ரக்காத் செகண்ட் ரக்காத் தொழு வைக்கும் போது நான் சேரல. இப்ப அந்த விடுபட்ட ரெண்டு ரக்காத்தை பிறகு நம்ம கலா செய்யணும், அதாவது பின்னாடி மறுபடியும் தொழுகணும். இப்ப நாம என்ன வேணும்? நம்முடைய மூணாவது ரக்காத் நான்காவது ரக்காத் தொழுகையில விடுபட்ட அந்த ஃபர்ஸ்ட் ரக்காத் செகண்ட் ரக்காத்ல என்னென்னலாம் செய்வோமோ, ஃபாத்திஹா தம்மு சூரா ஓதுவோமோ, அந்த சூரா அப்படியே இதுலயும் நம்ம மீட்டி தொழுகணும். அதாவது இமாம் ஜமாத்தோட நம்ம ரெண்டு ரக்காத் தொழுவோம். தொழுது முடிஞ்சு எழுந்து மூணாவது ரக்காத் நான்காவது ரக்காத் தொழுகும் பொழுது அந்த ஃபர்ஸ்ட் ரக்காத்துல என்ன ஓதுவோம்? ஃபாத்திஹா சூரா துணை சூரா, அதையே நம்ம மூணாவது ரக்காத்துலயும் ஓதணும். நான்காவது ரக்காத்துலயும் ஃபாத்திஹா சூரா தம்மு சூரா ஓதணும். கடைசியாக அத்தஹியாத்தை உட்கார்ந்து தொழுகை எப்படி நம்ம சாதனமா முடிப்போம், கடைசி இருப்புல என்னென்ன செய்வோம், அத்தஹியாத்து சலவாத்து துவா, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்யணும். அதாவது சுருக்கமா சொல்லணும்னு சொன்னா தொழுகை அடிப்படையில நாம மூணாவது ரக்காத் நான்காவது ரக்காத், கிராத் குர்ஆன் அடிப்படையில முதல் ரக்காத் செகண்ட் ரக்காத்தை நாம கலா செய்ய போறோம். அன்பார்ந்தவர்களே, இந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தா அல்ஹம்துலில்லாஹ், புரியலன்னு சொன்னா தனிப்பட்ட முறையில என்கிட்ட கேளுங்க இன்ஷா அல்லாஹ். நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் விளக்க பாக்குறேன். அல்லாஹ் தஆலா எனக்கு விளக்குவதற்கும் உங்களுக்கு விளங்குவதற்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். மேலும் இது போன்ற சந்தேகம் இருந்தா தாராளமாக கேட்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்லாஹு அக்பர். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதே மாதிரி தான் எத்தனையோ பேர் இன்னமும் கூட அத்தஹியாத்தில் உக்காந்ததுலேருந்து சலாம் சொல்லும் வரைக்கும் நம்ம என்னென்ன செய்யணும், என்ன துஆ ஓதணும், எப்போ நம்ம விரல ஆட்டணும், இதெல்லாம் இன்னமும் கூட தெரியாமல், அதாவது வெளியே கேட்க சங்கடப்பட்டுட்டு வெட்கப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்காகத்தான் இந்த வீடியோ இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோவில் அத்தஹியாத் உட்கார்ந்ததுலேருந்து சலாம் சொல்லும் வரைக்கும் நாம் என்னென்னலாம் செய்யணும், என்ன துவா ஓதணுன்றதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். முதலாவது அத்தஹியாத்தில் சஜிதாவிலிருந்து எழுந்து அமர்ந்தவுடன் அத்தஹியாத் ஓதணும். அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அஸ்ஸலாமு அலைனா வஅலா இபாதில்லாஹி ஸாலிஹீன், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அடுத்ததாக ஸலவாத்து ஓதணும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத் என்று சலவாத் சொன்ன பிறகு ஒரு சின்ன துவா ஓதணும். அல்லாஹும்ம இன்னி ظلمت நஃப்ஸி ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم. இந்த துவா தெரியலன்னு சொன்னால் நீங்கள் தெரிஞ்சிக்கிற வரைக்கும் இந்த துவா ஓதலாம். அதாவது ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனதன் வஃபில் ஆஹிரதி ஹஸனதன் வகினா அஸாபன்னார். இந்த மூணு துவா தான் நம்ம ஓதணும். முதலாவது அத்தஹியாத், ரெண்டாவது ஸலவாத், மூணாவது அந்த அல்லாஹும்ம இன்னி ஸலம்து என்று சொல்லக்கூடிய துவா. இந்த மூணு விஷயத்தையும் ஓதி முடிச்சிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா என்பதாக சலாம் சொல்லிட்டால் நம்மளுடைய தொழுகை அல்லாஹ்விடத்தில் பரிபூர்ணமாக நிறைவேறணும். அன்பார்ந்தவர்களே, இதே போன்று தொழுகையில் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கூட அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், தொழுகையில் ருக்குவில் நம்ம என்ன துவா ஓதணும் அது அதிகமானவர்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதை பற்றி உள்ள ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, மக்ரிபுடைய தொழுகை, இந்த தொழுகையிலே நாம லேட்டா போய் இமாமை பின்பற்றுறோம். உதாரணமா 3 ரக்கா தொழுகையில இமாம் ஒரு ரக்கா தொழுது முடிச்சிட்டாரு. இப்ப இமாமுக்கு 2 ரக்காத் பேலன்ஸ் இருக்கு. இப்ப நாம இமாம செகண்ட் ரக்காத்துல பின்பற்றுறோம். இப்ப இமாமோட நம்ம செகண்ட் ரக்காத்து தேர்ட் ரக்காத்து தொழுது முடிச்சிருவோம். அடுத்து இமாம் சலாம் சொன்ன போது நாம எந்திரிச்சு மூணாம் ரக்காத் தொழுவோம். மூணாம் ரக்காத்துல என்னென்ன செய்யணும் என்பதாக ஒரு சகோதரர் கேட்டார். அன்பார்ந்தவர்களே, இப்ப இமாம் ஃபர்ஸ்ட் ரக்காத் தொழுதாரு, அந்த ரக்காத்தை தான் நாம தொழுகல. எனவே அந்த ரக்காத்துல என்னென்ன செய்யணுமோ அந்த விஷயங்கள் அப்படியே நம்ம தனியா தொழுகக்கூடிய மூணாவது ரக்காத்துல தொழணும். நமக்கு தான் அது மூணாவது ரக்காத். ஆனால் கிராத் குர்ஆன் ஓதுவது அடிப்படையிலே அது முதல் ரக்காத்துல நம்ம என்னென்ன செய்யணுமோ அதை அப்படியே ஓதணும். எனவே சூரா ஃபாத்திஹா, தம்மு சூரா, இது ரெண்டு சூறாவையும் நம்ம ஓதி தொழுகைய அத்தஹியாத்து, ஸலவாத்து, துவா இந்த மூணு செஞ்சு தொழுகையை முடிக்கணும். அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் இது போன்ற சட்டங்களை அறியக்கூடிய பாக்கியத்தை தந்தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையில் வாஜிபான விஷயங்களை நம்ம விட்டுட்டா சஜிதா சஹ்வு செய்யணும் என்பதாக ஒரு வீடியோ நான் முன்னாடி அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவில் அதிகமான உங்கள் கமெண்டில் கேட்டிருந்தாங்க, சஜிதா சஹ்வு செய்யணும்னு சொல்கிறீங்களே, வாஜிபான விஷயங்களை சொன்னால் தானே அது என்னன்னு தெரியும் என்பதாக கேட்டிருந்தாங்க. அதனால் இந்த வீடியோவில் வாஜிபான விஷயங்கள் மொத்தம் 11 விஷயங்கள் இருக்குது. அது 11 விஷயத்தையும் இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். இந்த விஷயத்தை நானாக சொல்ல போகிறதில்ல. ஷர்ஹுல் விக்கா என்று சொல்லக்கூடிய இந்த புத்தகம் இது அதிகமான மதரசாக்களில் ஃபிக்குஹுடைய புத்தகமாக பாடம் நடத்தப்படுகிறது. இந்த புத்தகத்திலிருந்து ஒவ்வொரு பாயிண்டாக நாம் இன்ஷா அல்லாஹ் படிக்கலாம். அன்பார்ந்தவர்களே, முதலாவது தக்பீர் கட்டி கொஞ்ச நேரம் நின்ற பிறகு சூரா ஃபாத்திஹா அல்ஹம்து சூரா ஓதணும். இது வாஜிபான விஷயங்கள். அடுத்து ரெண்டாவது ஃபாத்திஹா சூரா ஓதி முடிச்சுட்டு துணை சூரா ஓதணும். அந்த துணை சூரா பெரிய ஆயத்தாக இருக்கலாம், அல்லது சின்ன ஆயத்தாக இருந்தால் 3 ஆயத்து இருக்கணும். மூணாவது பாயிண்ட்டு, வரிசையாக செய்வது. ஃபாத்திஹா சூரா ஓதிட்டு அப்புறம்தான் லமு சூரா ஓதணும். ஒரு கால் துணை சூரா ஓதிட்டு அப்புறமா ஃபாத்திஹா சூரா ஓதுனா தொழுக கூடும், ஆனால் லாஸ்ட்டில் சஜிதா சஹு செய்யணும். நான்காவது பாயிண்ட்டு, உதாரணமாக 4 ரக்கா தொழுகையாக இருந்தால் அதில் ஃபஸ்ட்டு அத்தஹியாத், அதாவது ரெண்டாவது ரக்காத்தில் உட்காருவோம்ல, அந்த உட்காருவது வாஜிபாகும். ஒரு கால் 3 ரக்காத்தாக இருந்தாலும் ரெண்டாவது ரக்காத்து நடுவில் உட்காருவது வாஜிபான விஷயம். ஆனால் ஃபஜ்ருடைய தொழுகை மாதிரி 2 ரக்காத்தாக இருந்தால் அதில் ரெண்டாவது ரக்காத் உட்காருறது ஃபர்லு, ஏன்னா அதில் அதுதான் கடைசி இருப்பு. ஐந்தாவது விஷயம், அத்தஹியாத்துடைய இருப்பில் அத்தஹியாத் ஓதுவது வாஜிபாகும். அதாவது ஃபஸ்ட்டு அத்தஹியாத் உட்காருவது வாஜிபு, அதில் அத்தஹியாத் ஓதுவது வாஜிபு. ஆறாவது பாயிண்ட்டு, அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதால் சலாம் சொல்கிறோம்ல, அப்படி சலாம் சொல்வது நமக்கு வாஜிபான விஷயம். ஏழாவது பாயிண்ட்டு, வித்ருடைய தொழுகையில் லாஸ்ட்டில் குன்னூத்து ஓதுவோம்ல, குன்னூத்து ஓதுவது வாஜிபு. எட்டாவது பாயிண்ட்டு, ஈதுடைய தொழுகையில் ஃபஸ்ட்டு தக்பீர் கட்டுவது ஃபர்லு, அதிகப்படியாக கட்டுவோம்ல, அந்த எல்லா தக்பீர்களும் வாஜிபு. ஒன்பதாவது பாயிண்ட்டு, 4 ரக்கா தொழுகையாக இருந்தாலோ 3 ரக்கா தொழுகையாக இருந்தாலோ 2 ரக்கா தொழுகையாக இருந்தாலோ ஃபஸ்ட்டு 2 ரக்காத்தில் சூரிய ஃபாத்திஹாவோட துணை சூறாவை சேர்த்து ஓதுவது நமக்கு வாஜிபு. 3 ரக்காத்தாக இருந்தால் மூணாவது மட்டும், 4 ரக்காத்தாக இருந்தால் லாஸ்ட் 2 ரக்காத்தில் சூர ஃபாத்திஹா மட்டும் ஓதுவது நமக்கு வாஜிபான விஷயம். பத்தாவது விஷயம், நிதானமாக செய்வது. ருக்கு போனோமா எந்திரிச்சோமா சஜிதா செஞ்சோமா வந்துச்சோமா இந்த மாதிரி இல்லாமல் பொறுமையாக ஒரு சுபஹான்லா சொல்கிற அளவுக்காச்சும் நம்ம ருக்குவில் இருக்கணும், ஒரு சுபஹான்லா சொல்கிற அளவுக்காச்சும் நம்ம சஜிதாவில் இருக்கணும். அந்த ருக்கு சஜிதாவில் துவா ஓதுறது சுன்னத்து, ஆனால் நிதானமாக இருக்கிறது நமக்கு வாஜிபான விஷயம். 11வது விஷயம், சப்தமாக ஓதக்கூடிய தொழுகைன்னு ஒரு சிலது இருக்குது. ஃபஜ்ரு, மக்ரிப், இஷா மெதுவாக ஓதக்கூடிய தொழுகைன்னு இருக்குது.
லொஹர், அசர். இப்போ ஒரு கால் நம்ம ஃபஜ்ர் தொழுகை தொழுதுட்ருக்கோம், சத்தமாக ஓதணும். இப்போ நம்ம மனசுக்குள்ளேயே ஓதிட்டு இருக்கோம்னு சொன்னால் சத்தமாக ஓதலைன்னா நம்ம வாஜிபை விட்டுட்டோம். அதே மாதிரி லொஹர் தொழுகிறோம், மெதுவாக ஓதணும். அதில் நம்ம சத்தமாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்பதாக ஓதுனா இப்போ நம்ம ஒரு வாஜிபை விட்டுட்டோம். அதாவது சத்தமாக ஓதக்கூடிய தொழுகையில சத்தமாக ஓதணும், மெதுவாக ஓதக்கூடிய தொழுகையில் மெதுவாக ஓதணும். அதுக்கு மாற்றமாக செஞ்சால் நம்ம வாஜிபை விட்டுட்டோம். பாரதவர்களே, இந்த 11 விஷயங்கள் தொழுகையில் வாஜிபான விஷயங்கள். இந்த 11 விஷயங்களில் எதையாச்சும் நம்ம விட்டுட்டோம்னா தொழுகையில் கடைசியில் சஜிதா சஹு செய்யணும். அது எப்படி செய்யணும் என்பதாக தனி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனுடைய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள். அதே போன்று ருக்கூவில் என்ன துவா ஓதணும், சஜிதாவில் என்ன துவா ஓதணும், தொழுகையில் இணைப்பு சூறா ஓத மறந்தால் நம்ம என்ன செய்யணும், இது போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய ப்ரொஃபைலில் தெளிவாக அப்லோட் செஞ்சுருக்கேன். மறக்காமல் போய் பாருங்கள். இதன் மூலமாக உங்கள் தொழுகையை நீங்கள் சரியாக்கணும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுடைய தொழுகையை சரியாக்கணும். அல்லாஹ்விடத்தில் நம்ம தொழுகை வேல்யூ மிக்கதாக ஆகணும், மதிப்பு மிக்கதாக ஆகணும்னு சொன்னால் நாம் அந்த தொழுகையை சரியாக்கணும். அல்லாஹ் தஆலா உங்களுடைய என்னுடைய எல்லா தொழுகைகளையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. அனைவருடைய துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.